நம்ம அனிஷா, ஒரு வழியா நம்ம வந்து கேரளா உள்ள வந்துட்டோம்.
ஆ.
இப்போ வந்து நம்ம கொச்சின்ட்டு நிற்கிறோம்னு நினைக்கிறேன். இந்த இது யாருக்காவது தெரியுதான்னு பாருங்க.
ஆ.
சூப்பரா இருக்கு இந்த லொகேஷனு. மலைக்குள்ள வந்து நம்ம அழகா சூப்பராகவே கட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா
கேரளா ஸ்டைலுங்கிறது நிரூபிக்கிறாங்களா அந்த ஓடு போட்டு. வீடு தான் அப்படி இருக்குன்னு பார்த்துட்டா ரோட்லயும் அப்படிதான் இருக்கு.
ஆமா ஆமா.
சூப்பரா இருக்கு லொகேஷன். சுத்தி நம்ம வந்த ரூட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த பிரச்சனையுமே இது வரைக்கும் கிடையாது. மழையும் இல்லை, வெயில் கொளுத்துது.
ஆ ஆ.
இனி உள்ள போன அப்புறம் தான் எப்படி இருக்குன்னு தெரியல. இங்க இருந்து ஆலப்புழா இன்னும் ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரத்துல நம்ம போயிடலாம். இனி ஷான் தான் வண்டி ஓட்டுவான்னு நினைக்கிறேன். இங்க பாரு டவுசரு, கீழே உட்கார் டவுசரு. ஏ டவுசரு, ஜம்முன்னு வண்டி ஓட்டியா எவ்வளோ? பசுக்கிட்ட என்ன பண்றா அம்மோ? நல்ல பிள்ளை என்னம்மா? அனிஷா ஜாலியா இருக்கா?
ஜாலியா இருக்கு.
சூப்பரா இருக்கு பத்தியா? டிராவலிங் இந்த டைம் வந்து நமக்கு சூப்பராகவே இருந்துச்சு. சும்மா நம்ம இந்த ஃப்ளைட்ல அதெல்லாம் போறதோட இந்த கார் டிராவலிங் தான் நல்லா இருக்கு பத்தியா?
ஆமா, ரசிச்சுட்டே போலாம்.
ஆமா, அதுவும் வந்து நம்ம ஆமா, அதுவும் வந்து நம்ம பகல் டிராவல் தான் பண்ணணும்னு நம்ம தெளிவா முடிவு எடுத்துட்டோம்.
இயற்கையை ரசிச்சுட்டு போலாம்.
ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டே போறதுக்காக மெயினா.
ஆ
இப்போ நம்ம அது உள்ள போறோம். இது வந்து எனக்கு நம்ம பாம்பே நம்ம திவ்யா கூட்டு போகும்போது, அதாவது ஒரு 7 மலையா என்னமோ தாண்டி ஃபுல்லாவே இந்த மாதிரி குகை மாதிரியே போவோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அங்க இதுகிட்ட பூனே கிட்ட.
ட்ரெயின்ல தானே அது?
ஆமா, ட்ரெயின்ல.
இது ரோட்லயே போகுதுல.
ஆமா ஆமா. 7 அவசரம் உட்கார்ல. அழகா இருக்கு பத்தியா?
ஆமா.
வச்சுக்கிட்டே அழகா இருக்கா?
பஸ் நம்ம எது உள்ள போயிட்டு இருக்கோமா இப்போ?
இல்ல அவ்வளோ சேஃப்டியா அழகா போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமா.
இது வந்து எவ்வளோ ஹெவியா போட்டிருக்காங்கன்னு.
ம்.
இது வந்து உள்ள இந்த ஏரை வெளியெடுக்கிறதுக்கு இதை வச்சிருக்காங்களோ? ஃபேன் மாதிரி, எக்ஸஸ் ஃபேன் மாதிரி இருக்கு.
அப்படியாதான்.
கீழே கீழே உட்காரு டவுசர். இது ஒன் வே தான் அனிஷா.
ஆ. இல்ல, அங்கெல்லாம் நான் போயிட்டே இருக்கேன்.
ஆனா அந்த சைடு பாரு. ஆமா, ஒன் வே.
சரி.
இது எவ்வளோ இதா போட்டிருக்காங்க பாரு.
ஆமா, யாராச்சும் இந்த பிளேஸ் பக்கத்துல இருந்தா கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, இந்த பிளேஸ் தெரிஞ்சுனாலும் சொல்லுங்க. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னு சொல்லுங்க. நாங்க எங்க போயிட்டு இருக்கோம்னு எங்களுக்கே தெரியல.
எங்களுக்கே தெரியல.
இப்போ வந்து நம்ம வெளியே வர போறோம் அனிஷா.
ஆ.
வெளியில வந்து எப்படி இருக்கும்னு உனக்கு எனக்கு இப்போ வந்து எதிர்பார்ப்போட இருக்கு.
அப்படியா?
மலைக்கு மேல போறோமா, இப்போ இது உள்ள எப்படி இருக்கும்னு பாக்குறதுக்கு ஆவலோட இருக்கு.
ஆ ஆ.
ஆனா வெயில் கொஞ்சம் லைட்டா கொஞ்சம் மழை இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம தமிழ்நாட்டோட மோசமா வெயில் அடிச்ச மாதிரி இருக்குங்க. இங்க பாரு எப்படி இருக்கு. வாவ், சுத்தி மழை தான். ஃபால்ஸ்.
வா.
அனிஷா இங்க பாரு, நிலச்சரிவு பாரு. நான் இருக்கு பாத்தியா?
ஆ ஆ
இதுதான் நிலச்சரிவு. இதான் அந்த செம்மண் இருக்கிறது நிலச்சரிவு பாத்தியா?
ஆ ஆ ஆ ஆ.
என்ன சரிஞ்சிருக்குல்ல, அதான் இந்த மாதிரி
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கசிஞ்சிட்டே இருக்கு பாரு.
இதெல்லாம் நிலச்சரிவு ஆயிருக்கு பாரு.
ஆமா.
இந்த மாதிரி நிறைய இடத்துல ஆயிருக்கு அனிஷா. என்ன பாரு, இதெல்லாம் இந்த மாதிரி இடத்துல ரோட்டு வரைக்கும் வந்திருக்கு பாரு.
ஆ.
இதெல்லாம் நம்ம கிட்ட போக கூடாது தெரியுதா?
ம் ம் ம்.
மழை டைம்ல நம்ம அந்த மலையை ஒட்டி போக கூடாது. இந்த மாதிரி பாறையா இருக்க இடத்துல வரல பாரு அந்த நிலச்சரிவு.
ஆமா ஆமா.
ஃபுல்லா அந்த செம்மண், அந்த மலைக்கு மேல செம்மண் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும்.
ம்
செம்மண் வந்து அப்படி இலக்கி விட்டுரும் போல.
ம்
அதுவும் பாதி மரங்களை வலிச்சு ரெசார்ட் அப்படி இப்படின்னு சொல்லி கட்டினதுனாலே பாதி இந்த ப்ராப்ளங்கள்லாம் வருது.
ம்
சூப்பராக இருக்குது, சுற்றி மரம் தான். இப்போ நம்ம வந்து லெஃப்ட் ரைட் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் ஹில்ஸ் தான்.
ம்.
ஆனால் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கு, அதனால நம்ம கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி சின்னதாக இது இருக்கு. சரி, ஓகே டன்னா.
ஆ.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஆலப்புழா போயிட்டு இன்னைக்கு நைட்டு அங்கே ஒரு ரெசார்ட் அப்படி இல்லைன்னா ரூம் ஏதாவது புக் பண்ணிட்டு நாளைக்கு நம்ம போட்டில் ஏறுறோம்.
ம். வா வா மட்டும்.
பர்த்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். Advance happy birthday Shan குட்டி.
Shawn.
அப்படி நீ சொல்லிரு பாப்பாக்கு அட்வான்ஸ்
ஹாப்பி பர்த்டே ஷான் சொல்லிரு.
சாஞ்சா நாளைக்கு கேக் யார் வெட்டுவா?
ஷான் வெட்டுவாளா வசு வெட்டுவாளா?
ரெண்டு பேரும் வெட்டுங்க. ரெண்டு பேரும் வெட்டுவோம் சொல்லணும். நானும் பாப்பாவும் சேர்ந்து வெட்டுவோம் சொல்லணும்.